இந்த சீலோவாம் குளத்தின் தண்ணீர் தாவீதின் நகரத்திற்கு தேவையான நீர் ஆதாரமாக இருந்திருக்கிறது. எருசலேம் தேவாலயத்திற்கு செல்கிறவர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொள்கிற இடமாகவும் இந்த சீலோவாம் குளம் இருந்திருக்கிறது. இங்கிருந்து சுத்திகரித்துக் கொண்டவர்கள் மலையில் ஏறி சென்று ஆலயத்தில் பலி செலுத்தும் வரை உள்ள ரோடு பகுதியாகத்தான் இந்த பாதை இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த பாதை இருந்திருக்கிறது. இப்போது இந்த பாதை மறுபடியும் 2000 வருஷங்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு ஆயத்தமாக்கப்பட்டு இந்த செப்டம்பர் மாதம் திறக்கப்பட்டும் ஆயிற்று. தேவாலயம் கட்டுவதற்காக தீவிர முயற்சியில் எல்லா விதத்திலும் யூதர்கள் ஆயத்தமாகிவிட்டார்கள். ஆனால் தேவாலயம் கட்டுவதற்கு முன்பே வேத வசனங்களின்படி இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும் என நம்பப்படுகிறது. எனவே நாம் இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகும். ஆமென்.